மம்மி, காலிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது.
ம் ம் ம்
ஸ்கூலுக்கு வேறு போயிட்டு வந்தோம். சட்டுன்னு சூடாக மொறு மொறுன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தா பார்க்கலாம்.
பட்டு, இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமாண்டா பட்டு? ஆ, ஒரு பத்து நிமிஷம் இருடா, நான் போய் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாங்க வரவங்களே கிச்சனுக்கு போகலாம். சட்டு புட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமா? வெங்காயம் நல்லா உரித்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா பொடிசாக பச்சை மிளகாய் நறுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு போல், அதுவும் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லைஸாக அரிஞ்சிக்கலாம் வெங்காயம். நம்ம நீட் நீட்டாக தான் அறுத்துக்கணும். கருவேப்பிலை தழை நல்லா மணம் கொடுக்கும், ருசியும் கொடுக்கும். கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம், அதையும் நல்லா நறுக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை அதையும் நல்லா நறுக்கிடலாம். மாவு பிசுக்கிறதுக்கு நம்ம அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திடலாம்.
தேவைக்கு தூளுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கையில் பிசைஞ்சுக்கணும். இந்த உப்பு வெங்காயம் சேர்த்தும் போது தண்ணி விடும். மாதிரியே நல்லா அமுத்தி இப்படி பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயம் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டோம். நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை தலையை சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, அரிசி மாவு ஒரு கப்பு, கடல மாவு ஒரு கப்பு, சீரகத்தூள், ரெட் சில்லி, கரம் மசாலா, தனியாத்தூள், கொத்தமல்லி தழை. நம்ம இப்போ இது ரெடி பண்ணும் போதே அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவையில்லை நமக்கு. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானது. எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிடணும். ரொம்ப லூஸாக இருந்தால் கொஞ்சம் நம்ம அரிசி மாவு கடல மாவு எதுனாலையும் சேர்த்திக்கலாம். அப்படியே எனக்கு இது எடுத்தது சரியாயிருச்சு. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிடணும். தேவையான சைஸுக்கு உருண்டை பிசைஞ்சிடலாம். இப்படி வச்சு நல்லா நம்ம மெலிசாக தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மெலிசுக்கு தட்டிக்கணும். இந்த திக்னஸ் இரு நம்ம பிசிக்கிருக்கிற மாவை இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். நான் தண்ணியே சேர்த்தலை. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எந்த அளவுக்கு இதாக இருக்குதுன்னு.
இந்த மாதிரி கலர் வர வர திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தீ குறைச்சிக்கலாம். போடும்போது கொஞ்சம் பா தீ ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். நம்ம போட்டதும் ஸ்லோவாக வச்சு வேக வச்சுக்கணும். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் பிடிக்கும் நமக்கு இது வேகிறதுக்கு. இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சுன்னா எடுத்துடலாம். இன்னும் இது ஒவ்வொன்றா வேக வேக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இந்த கலர் வந்துருச்சுன்னா எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு ஆனியன் பக்கோடா ரெடி. பத்து நிமிஷத்தில் என்னுடைய ஸ்டைலில் வெங்காயத்தை வச்சு ஸ்நாக்ஸ் ரெடி. நல்லா மழைக்கு இதமான வெங்காயத்தில் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸு நல்லா சுட சுட வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வெங்காயத்தை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது. சமாதானமா மகளே?
ம்.
மழை பெய்யுது, ஸ்நாக்ஸ் கேட்டீங்க இல்லையா, ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஹாப்பியா?
ம்.
ஓகே. எல்லாரும் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. பை பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.